வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். SIR வந்து முதல்ல பீகார்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்து இப்போ என்ன 7-8 ஸ்டேட்டுக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, நாங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம், இந்த ரிவிஷன் வந்து ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. அதில் எது உண்மை எது சரியில்லைங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பிஜேபி என்ன சொல்கிறாங்க, இது வழக்கமாக நடக்கிறது தானே இந்த எக்ஸசைஸ் வந்து, இவங்க தோத்து போகிற பயத்தில் தான் இது மாதிரி வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க இல்லாத ஆளுங்களையெல்லாம் எலக்ட்ரல் ரோலில் வச்சிருக்காங்க, அதெல்லாம் போயிருங்கிற பயத்தில் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பல விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ இதில் என்னென்ன உண்மை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். SIR அதாவது எலக்ட்ரல் ரோல் ரிவிஷனுங்கிறது வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் எலக்ட்ரல் ரோல் ரிவிஷன் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போது போன தடவை தேர்தல் வந்து எப்போ நடந்தது? தமிழ்நாட்டுக்கு வந்து 2021 நடந்தது. அப்போது அந்த 2021 இதை வந்து அடிப்படையாக வச்சுக்குவாங்க. மதர் டாக்குமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் இதை பண்ண முடியும். அந்த டாக்குமெண்ட்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த டாக்குமெண்ட்ல இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல சில பேர் இறந்துருக்கலாமே, அப்புறம் யார் யாரெல்லாம் உள்ளூர்ல இல்லாமல் இருக்காங்க, வெளியூருக்கு போயிருக்கலாமே, அவங்களுக்கெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்து, அதை தவிர நான் ஓட்டருக்கு எலிஜிபிலிட்டி ஆனால் என் பேர் இது வரைக்கும் சேர்க்காமலும் இருக்கு அப்படின்னு டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணுவாங்க, அதை கண்டுபிடிப்பாங்க. இதையும் தவிர ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் இந்த மாதிரி அடிஷன்ஸ் அண்ட் டெலிஷன்ஸ் பண்ணிட்டு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸ்டேட் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் வந்து பப்ளிஷ் பண்ணுவார். தாசில்தார் ஆஃபீஸ் வரைக்கும் அந்தந்த பகுதிக்கு பொருத்தமான இதெல்லாம் வந்து டிராஃப்ட் ரோல்லாம் அங்கே போடுவாங்க. உதாரணமாக ஒரு தாசில்தார் லெவலில், ஒரு தாசில் லெவலில் போடுறாங்கன்னா அந்த தாசிலில் உள்ள அத்தனையும் வந்து அங்கே இருக்கும். அந்த ஏரியாவில் உள்ள ஓட்டர்ஸ் அத்தனை பேர் அங்கே இருப்பாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல போட்டாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஓட்டர்ஸ் அத்தனை பேர் அதில் இருப்பாங்க. இப்போ இந்த ரோல்ல வந்து யாருக்கும் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா அந்த அப்ஜெக்ஷனை அவங்க இம்மீடியட்டா வந்து இதை எழுதி கொடுக்க முடியும். எழுதி கொடுத்தா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கொடுக்க முடியும், தனிநபர்களும் கொடுக்க முடியும். கொடுத்தா அதை வந்து விசாரிச்சுட்டு அது மேலே வந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருங்கிற ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி நடத்துறவர் யாரோ அவருக்கு EROன்னு பேர். அவர் வந்து சப் கலெக்டர், நார்மலாக சப் கலெக்டர் லெவல்லையும் அடிஷனல் கலெக்டர் லெவல்லையும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் லெவல்லையும் தான் EROs வந்து இருப்பாங்க. அடுத்து அவங்க ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஆயிடுவாங்க. இப்போ EROவா இருக்கிறவங்க அடுத்து வந்து எலெக்ஷன் நடக்கும்போது ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லி அவங்களுக்கு பேர். அப்போ அவங்ககிட்ட வந்து இதை கொடுக்கலாம், மனுவை கொடுக்கலாம். கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தீர்வு காணப்படும். இது இதுவரைக்கும் இருந்த நடைமுறை. இந்த பீகார்ல வந்து புதுசா என்ன பண்ணாங்க, பழைய எலக்ட்ரல் ரோலை நாங்கள் அப்படியே டிஸ்கார்ட் பண்ணிடுவோம் டோட்டலா, அதை நாங்கள் கன்சிடர் பண்ணவே மாட்டோம். புதுசா வந்து ஒரு எலக்ட்ரல் ரோல் வந்து என்ன பண்ண போறோம், எல்லாரும் வந்து எலக்ட்ரானிக்கலி வந்து இங்க வந்து அப்ளை பண்ணணும்.
இந்த எலக்ட்ரானிக்கலி அப்ளை பண்ணும்போது அவங்க ஓட்டரா இல்லையாங்கிறது டிசைட் பண்றதுக்கான ஐடென்டிஃபைங் டாக்குமெண்ட்ஸை இன்னென்ன டாக்குமெண்ட்லாம் நாங்கள் வச்சுக்கிடுவோம். இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. முதல்ல வந்து என்னன்னா, கம்பீரமா நடந்து வர யானையை நீ ஏன் வானத்துல பறக்கலன்னு சொல்லி கேட்க முடியாது. அதே மாதிரி ஒரு உழைப்பாளி, விவசாயத்தை பத்தி தெரிஞ்சவர், தச்சு வேலையை பத்தி தெரிஞ்சவர், ஆனா அவருக்கு கம்ப்யூட்டர் வேலை தெரியாம இருக்கு. இந்த நாட்டுல கிராமத்தில் உள்ள பல பேருக்கு மெஜாரிட்டி ஆஃப் the people இன்னும் they are not computer literate. அவங்ககிட்ட நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னு போட்டு அவங்க இன்னொருத்தரை சார்ந்திருக்கணும். அப்படி சார்ந்திருக்க வச்சதே இது தப்பு, நடைமுறைப்படுத்துறதே தப்பு. அடுத்து வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னா, ரேஷன் கார்டும் அதுல இல்லை, ஆதார் கார்டும் அதுல இல்லை. இப்ப இந்த ரெண்டும் தான் வழக்கமா வந்து இவங்ககிட்ட சர்வசாதாரணமா ஏழை எளியவர்கள் கையில இருக்கிறது. ரேஷன் கார்டு இருக்கும், ஆதார் கார்டு இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து ஐடென்டிஃபைங் டாக்குமெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அது காரணம் என்ன சொன்னாங்க? பாஸ்போர்ட் இருக்கலாமா? காரணம் என்ன சொன்னாங்க? இல்ல ஆதார் கார்டுல போலி இருக்க முடியும், ரேஷன் கார்டுல போலி இருக்க முடியும். இது ஒரு காரணம்னா பாஸ்போர்ட்டும் வந்து போலி பாஸ்போர்ட் இருக்கு, அப்ப அது மட்டும் சேர்த்துக்கலாமா? அப்புறம் போலி ஆதார் கார்டு இருக்கலாம், போலி ரேஷன் கார்டு இருக்கலாம். ஆனா நீங்க டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் தானே பப்ளிஷ் பண்ண போறீங்க. அப்போ யார் யாரெல்லாம் போலி வாக்காளர்களோ அதை வந்து பாக்குற இது வந்து அட்வான்டேஜ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இருக்கு, அந்த ஏரியாவில் உள்ள ஓட்டருக்கும் இருக்குல்ல. அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க இதை டெலீட் பண்ணணும், இது வந்து ஜென்யூன் ஓட்டர் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியும்ல. ஏன் அந்த ரெண்டையும் சேர்க்கல? கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் ஃபைட் பண்ணி ஆதார் கார்டை சேர்த்து வச்சாங்க. அடுத்து எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொன்னாங்க, இந்த என்டையர் எக்ஸசைஸ் எதனால இப்படி பண்றோம்னா, இந்த வெளிநாட்டுக்காரங்கள்ல இங்க வந்து ஓட்டரை வந்து வந்துடக்கூடாது, அதுக்காகத்தான் பண்றோம். இதுல ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும். ஒருத்தர் வந்து இந்தியன் சிட்டிசனா இல்லையா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிற அதிகாரமோ உரிமையோ எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்க்கணும். நான் சப் கலெக்டரா இருந்திருக்கேன், நான் துப்பாக்கி தூக்கிட்டு போலீஸ்கார் வேலையை தான் பார்ப்பேன், நான் போக முடியுமா? அதுக்குன்னு ஒரு துறை இருக்கு. என்னுடைய ஏஎஸ்பி இருக்காரு, நான் கலெக்டரா இருந்தேன்னா என்னுடைய எஸ்பி இருக்காரு. அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க, என் வேலையை நான் பார்க்கணும். அதை விட்டு நான் எப்படி நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு சொல்லி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒருத்தர் இந்தியன் சிட்டிசனா இல்லையா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிற அல்லது தீர்மானிக்கிற உரிமையோ கடமையோ எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தெள்ள தெளிவா வந்து தன்னுடைய தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க அதை சொன்னது வந்து வரம்பு மீறிய செயல். அதை ஒரு சாக்கு போக்கா சொன்னாங்கிறத அடுத்து கொண்டு வர்றேன். இது முதல்ல வரம்பு மீறிய செயல். அது சாக்கு போக்கா கொண்டு வந்து ஏன் சொல்றேன்னா, இதுதான் காரணம்னா அப்ப எத்தனை ஃபாரின் ஓட்டர்ஸ் இருந்தாங்க, எத்தனை பேரை நீங்க டிலீட் பண்ணீங்கிற அக்கௌண்ட்டை கொடுக்கணும்ல. ஏன் கொடுக்கல? ஏன்னா அப்படி பெரித்தளவுல எதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. சரி, இவ்வளவு கோளாறு இங்க பண்ண இவங்க அடுத்து வந்து ஓட் சோர் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணார். அதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, நீங்க அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்டாங்க. சட்டப்படி அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கு சட்ட உரிமை கிடையாது. யாரு வேணாலும் தன்னுடைய எலக்ட்ரல் ரோலை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பார்த்த எலக்ட்ரல் ரோலை பத்தி பொலிட்டிக்கல் பார்ட்டியும் பண்ணலாம், மேன் இந்த பப்ளிக்கும் பண்ணலாம். அப்போ இவங்க பண்ண வேண்டியது என்ன? அவர் சொன்னதுல தப்பு இருந்ததுன்னா, சரி நீங்க சொன்னதை பார்த்தவங்க இந்தந்த மாதிரிலாம் இந்தந்த குற்றச்சாட்டுலாம் சொல்லி, இப்ப 2 குற்றச்சாட்டு அவர் சொன்னதை உடனடியாக மறுதளிச்சாங்க. ஒண்ணு வந்து என்னன்னா, ஒரே ஆள் வந்து 2 ஸ்டேட்ல வந்து ஓட்டரா இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அது தப்பு கிடையாதுன்னு சொல்லி ஆவேசமா முன்னாடி வந்து சொன்னாங்க. அடுத்து வந்து ஒரே கான்ஸ்டியூன்சில 3, ஒரு பெண்ணுன்னு நினைக்கிறேன், 3 டிஃப்ரெண்ட் இதுல வந்து போலிங் பூத்துல வந்து இருக்கு, அவங்களுக்கு வந்து பேர் இருக்குன்னு சொன்னபோது அதுவும் தப்பு அப்படின்னு ஆவேசமா சொன்னாங்க. சந்தோஷம். ராகுல் காந்தி சொன்னதுல சில தவறுகள் இருக்கு. மற்ற பல விஷயங்களை பத்தி ஏன் வாய்வே திறக்கல? அவர் சொன்னாரு, ஒரே ஒரு இதுல இருந்து இப்போ மதுக்கடையை அட்ரஸா கொடுத்து 70 பேரோ 80 பேரோ 40 பேரோ whatever it is அவங்களையெல்லாம் அங்க வந்து ஓட்டரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க. பல இடங்கள்ல ஒரு அட்ரஸ்ல வந்து நூற்றுக்கணக்கான பேர் ஓட்டரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்க. இதெல்லாம் சொன்னதை விசாரிக்க வேண்டியது என்ன? விசாரிச்சு பதில் சொல்ல வேண்டியது என்ன? அடுத்து வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து முதல்ல வந்து எப்படி அப்ளிகேஷனை வாங்குனீங்க? இது அடிஷன் டெலிஷனுக்கு வந்து அப்ஜெக்ஷனுக்கு வந்து ஆன்லைன்ல எப்படி வாங்குனீங்க? இதுக்கு உங்ககிட்ட வந்து அதிகாரம் இருக்கான்னு கேட்டதுக்கு முதல்ல நாங்கள் ஆன்லைன்ல வாங்கவே இல்லை அப்படின்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, அப்படி ஆன்லைன்ல வந்தது வந்து தப்புன்னு நாங்க தான் கண்டுபிடிச்சு வழக்கு போட்டோம், அப்புறம் என்ன நீங்க எங்க மேல தப்பு பண்றீங்க, தப்பு சொல்றீங்க கர்நாடகால ஒரு இதை பத்தி. அப்போ கர்நாடகா போலீஸ் வந்து உடனடியாக ஒரு கேள்வி கேட்டாங்க, நாங்க உங்ககிட்ட ஆன்லைன்ல வந்து தப்புன்னு நீங்க வழக்கு போட்டீங்க, நாங்க வழக்கு விசாரிச்சோம், விசாரிச்சு உங்ககிட்ட கேட்டோம், அந்த ஐபி இதை அட்ரஸ் கொடுங்க, யாரு வந்து இந்த மாதிரி ஆன்லைன்ல இருந்து அப்ளை பண்ணுது? ஏன்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, சரி பாலச்சந்திரன் வந்து ஆன்லைன்ல வந்து 139 ஓட்டரை வந்து டெலிட் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி 139 ஓட்டரை நீங்க டெலிட் பண்ணீங்கன்னா, பாலச்சந்திரன் எங்கிட்ட வந்து சொல்றாரு, ஐயா நான் அப்படி அப்ளிகேஷன் கொடுக்கலையேன்னு சொல்லி சொல்றாரு, இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அவர் ஒரு பெண் ஒருத்தங்களை பத்தி சொன்னாரு. அந்த பெண்மணி வந்து இதுல வந்து சொன்னாங்க, மேடையில வந்து சொன்னாங்க, நான் அப்ளிகேஷனை கொடுக்கலங்க, நான் ஆன்லைன்ல பேசவும் இல்லைங்க. அப்ப ராகுல் காந்தி வந்து கேட்டாரு, அப்ப யார் அந்த ஆன்லைன்ல கொடுத்தாங்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியும்ல, அதை சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நான் விவரம் எதுக்கு சொல்றேன்னா, election commission's behaviour is suspect. இவர்கள் நேர்மையாக நடந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள், நடுநிலைமையோடு நடந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். இது ஏற்கனவே வந்து ஊர்ஜிதமாயிருச்சு. சரி, இந்த நிலைமையில இவங்க வரிசையா செய்யறாங்க, இந்த ஸ்டேட்ல பண்ண போறோம், அந்த ஸ்டேட்ல பண்ண போறோம். தேர்தலை எதிர்நோக்குகின்ற மாநிலங்கள்ல வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இது மாதிரிலாம் சொல்லும்போது அசாமை விட்டுறாங்க. ஏன் அசாமை ஏன் விடுறீங்க? இப்ப இவங்க எந்தெந்த மாநிலத்துல செய்ய போறேன்னு சொல்றாங்களோ அந்த எல்லா மாநிலமும் வந்து பிஜேபி முற்று முழுக்க மெஜாரிட்டியாக ஆளுகின்ற மாநிலமாக இல்லாம இருக்கு. எதிர்கட்சி மாநிலங்களோ அல்லது பிஜேபி வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னர் இருக்க மாநிலமோ, இப்படிப்பட்ட மாநிலங்களை மட்டுமே ஏன் நீங்க குறி வைக்கிறீங்க?
ஏற்கனவே உங்க நடத்தையை பத்தி சந்தேகம் இருக்கு, இப்ப இதையும் பண்ணுனீங்கன்னா அசாமை ஏன் பண்ணலன்னு சொல்லிட்டு அது பின்னாடி பார்ப்போம். நேற்று நடந்த டிவி விவாதத்தில் வந்து என்னுடைய மதிப்பிற்குரிய ஒரு நண்பர், அவர் பிஜேபி இதில் வந்திருந்தாரு, சார்பாக வந்திருந்தாரு. அவர் சொன்னார், அங்கே பிஆர்சி நடக்குது இல்லைங்க, அப்படி இருக்கும்போது இது எப்படி நடத்த முடியும், SIR எப்படி நடத்த முடியும்? இப்படித்தான் விஷயத்தை வந்து குழப்புறது மக்களை. பிஆர்சி நடத்தும் பொழுது SIR நடத்தக்கூடாது அப்படின்னு எந்த பிஆர்சிங்கிறது அந்த சிட்டிசன்ஷிப் இது வந்து அங்கே பண்ணிட்டு இருக்காங்க அசாமில். வெளிநாட்டை சேர்ந்தவங்களாம் இங்கே வந்து இருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இது ரிஜிஸ்ட்ரேஷன் இது ஒன்று இருக்கு, அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்காங்க. அந்த வேலை நடக்கும்போது இந்த வேலை நடக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. இப்படித்தான் குழப்பவாங்க, அது நடக்கிறனால இது நடக்கலைங்க அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தவறு. SIR வந்து ஏன் எதுக்குறோம்? SIR இப்போ உள்ள பொசிஷன், இப்போ உள்ள ஸ்டேஜில் எப்படி போட்டிருக்காங்களோ அது தவறு. நீங்க ஒரு மதர் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அதுல இருந்து அடிஷன் டெலிஷன் ஏத்துக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். அந்த மதர் டாக்குமெண்ட்டையே காணாம ஆக்கிட்டீங்கன்னா, அதை நாங்க பார்க்கவே மாட்டோம்னு சொல்லிட்டீங்கன்னா, அல்லது இப்ப மதர் டாக்குமெண்ட் சொல்லி நான் சொல்றது, இப்ப நமக்கு மதர் டாக்குமெண்ட் எதுவா இருக்கும்? 2021 எலெக்ஷனுக்கு அப்புறம் எத்தனை தடவை இவங்க பண்ணாங்கன்னு தெரியாது, 3 தடவை பண்ணியிருக்காங்கன்னு வைப்ப 2024 வைங்க, 2024 மதர் டாக்குமெண்ட்டா இருக்கும். அதை விட்டுட்டு இல்லை நாங்கள் 2011 தான் மதர் டாக்குமெண்ட் வச்சுக்கோம் அப்படின்னு சொன்னா அதுல ஏதாவது நியாயம் இருக்குமா? இப்படி ஏகப்பட்ட குளறுபடியை இவங்க எலெக்ஷன் கமிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த SIR இப்போ உள்ள பிரசன்ட் ஷேப்ல பண்றதுங்கிறது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் எக்ஸசைஸாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால தான் இந்த SIR பத்தி பினராயி விஜயன் ஆகட்டும், திரு ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க எல்லாருமே அப்ஜெக்ட் பண்றதுக்கு அடிப்படை காரணம் இது election commission is acting as a political instrument அப்படிங்கிற அச்சம். இந்த அச்சத்துல வந்து நிறைய நியாயம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியணும். நன்றி, வணக்கம்.